அப்போ என்ன ஊர் உலகம் மக்கள் எல்லாம் முட்டாள்னு கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன் கிருஷ்ணர் சொல்கிறார், கேள்வி கேளு கீதா, அவன் என்ன பண்ணா பண்ணட்டும், நான் பார்த்துக்கிறேன் அவனை.
ம். ம்.
என்ன கிருஷ்ணர் அடிக்கடி சொல்கிறாரு, நான் சொன்னேன்ல அவன் வந்து ஒரு ஈவில், கெட்டவன், அவன் அழி அழிக்கப்பட வேண்டியவன் சொல்லிடு.
ஆ.
அப்போ நம்மளுக்கு அன்றைக்கி சூழ்நிலை முடியல.
ம்.
ஓகே, அப்போ வந்து இவங்க வந்து யாரை காப்பாற்றுறானுங்க? இந்த அயோக்கிய சாமியார்கள், இந்த அயோக்கிய அதானி அம்பானி, இவங்கள தான் இந்த மோடி சந்திக்க மு சந் மோடியை சந்திக்க முடியும், அமித்ஷாவை சந்திக்க முடியும், நம்மளாம் சந்திக்க முடியாது.
ம்.
பாமர மக்கள் யாருமே நியாயமாக நீதியாக வாழ்ந்தா ஏன் நீ வாழ்கிறதான்னு இன்னைக்கு மக்கள் நம்ம இன்னைக்கு நம்மளோட நிலவரம் எப்படி இருக்குன்னா, நீ ஏன்டா நியாயமாக வாழ்கிறதான் கேட்குது.
கிளம்பு. ஆ.
நீ ஏன் யோக்கியமாக இருக்கிற, நீ அயோக்கியத்தனம் பண்ணு, அப்போ நீ நாட்டில் உலக பெரிய மனுஷாவ.
ம்.
ஓகே, அதுதான் இன்னைக்கு உலகம் விரும்புது. நீ வந்து நல்லவன், நம்ம நாய்க்குட்டிக்கிட்ட ஆமான்னு சொல்லுது. ஓகே, அப்போ வந்து நல்லவனாக வாழ்கிறது வந்து ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு தப்பான செயல். அப்போ வந்து இந்த மக்கள் இதெல்லாம் பார்க்கணும். இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை வச்சு இவன் ட்ராமா பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த பிஜேபி ப பார்ட்டி. ஆனால் நீங்கள் பெண்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க? ஒன்றும் கிடையாது. உங்கள் கட்சியில் இருக்கவங்க அந்த கர்னல் குரேஷி அவ்வளோ அசிங்கமாக தான் வந்து அந்த தீவிரவாதியோட த சிஸ்டர் அவன், தங்கச்சி அவன், நீ போய் உன்னோட த அண்ணனோ தம்பியோ நீ கொல்ல போன, உன்னை உன்னை வச்சே உங்கள் த அண்ணனை கொன்னுட்டோம், இதெல்லாம் அசிங்கமான பேச்சு.
ஆஹா. ம்.
ஓகே, அதுக்கப்புறம் ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. மோடி எங்கே போயிட்டார் அப்போது? வாயில் கொழுக்கட்டை வச்சுருந்தாரா?
ம்.
அமித்ஷா எங்கே போனார்? வாயில் கொழுக்கட்டை வச்சார். நிர்மலா சீதாராமன் எங்கே? வாய் பேச வாயாடி பே பே பேன்னு கத்துவா அந்த பார்லிமெண்ட்டில்.
அவ்வளோ பேசணும். ம். ம்.
யாருன்னா ஒருத்தர் கேள்வி கேட்டாலும் இப்போ நமக்கெல்லாம் போய் அவ்வளோ போய் நின்றுக்கிட்ட பேச முடியாது.
ம்.
திமிர் அகங்காரத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்க. அதெல்லாம் வரும், கடவுள் வைப்பார் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பட்டுன்னு ஒரு ஆப்பு. இது நடக்கும், வெகு சீக்கிரத்தில் நடக்கும்.